எல்லோருக்கும் ஹாய். தமிழ் சினிமாவில் ஹீரோவாக 25 படங்களை கிராஸ் பண்ணவங்க நிறைய இருக்காங்க. 50வது படம், 75வது படம்னு மைல்கல்ல தாண்டினவங்களும் நிறையா இருக்காங்க. ஆனால் தமிழ் சினிமாவில் சில நடிகர்கள் தான் 100 படங்களில் நடித்து சாதனை பண்ணியிருக்காங்க. 100 படத்தில் நடிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம், அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. நம்ம சேனலில் ஆல்ரெடி தமிழ் நடிகர்களோட 50வது படம் ஹிட்டா பிளாப்பான்னு ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இன் this video Tamil நடிகர்கள் அவர்களோட 100வது படத்தில் நடித்து படம் ஹிட்டா பிளாப்பான்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். எம்ஜிஆர், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர் நடித்த 100வது படம் ஒளிவிளக்கு. இந்த படத்தை டைரக்ட் பண்ணவர் சாணக்கியா. இந்த ஒளிவிளக்கு 1968 எம்எஸ்வி மியூசிக் கம்போசிங்கில் வெளிவந்த படம். எம்ஜிஆர், ஜெயலலிதா, சவுகார் ஜானகி மற்றும் பலர் நடித்து வெளிவந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் ஒளிவிளக்கு. எம்ஜிஆர் நடித்த 100வது படம் ஹிட்டு. சிவாஜி கணேசன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர் நடித்த 100வது படம் நவராத்திரி. ஏபி நாகராஜன் டைரக்ஷனில் கேவி மகாதேவன் மியூசிக் கம்போஸ் பண்ணி சிவாஜி கணேசன், சாவித்ரி மற்றும் பலர் நடித்து 1964 வெளிவந்த படம் நவராத்திரி. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த 100வது படம் ஹிட்டு. ஜெய்சங்கர், ஜெய்சங்கர் நடித்த 100வது படம் இதயம் பார்க்கிறது. ஏ ஜெகநாதன் டைரக்ஷனில் டிஆர் பாப்பா மியூசிக் கம்போஸ் பண்ணி 1974 வெளிவந்த படம் இதயம் பார்க்கிறது. இந்த படத்தில் ஜெய்சங்கர், ஜெயசித்ரா, ஸ்ரீகாந்த், தேங்காய் சீனிவாசன், மனோரமா மற்றும் பலர் நடித்து வெளிவந்த படம். ஜெய்சங்கர் நடித்த 100வது படம் இதயம் பார்க்கிறது ஃப்ளாப்பு. ஜெமினி கணேசன், ஜெமினி கணேசன் நடித்த 100வது படம் சீதா. ஏபி நாகராஜன் டைரக்ட் பண்ணி கேவி மகாதேவன் மியூசிக் கம்போஸ் பண்ணி 1967 வெளிவந்த படம் சீதா. இந்த படத்தில் ஜெமினி கணேசன், சாவித்திரி நடிச்சிருப்பாங்க. ஜெமினி கணேசன் நடித்த 100வது படம் சீதா ஃப்ளாப்பு. முத்துராமன், முத்துராமன் நடித்த 100வது படம் புன்னகை. கே பாலச்சந்தர் டைரக்ட் பண்ணி எம்எஸ்வி மியூசிக் கம்போஸ் பண்ணி 1971 வெளிவந்த படம் புன்னகை. ஜெமினி கணேசன், முத்துராமன், நாகேஷ் மற்றும் பலர் நடித்து வெளிவந்த படம் முத்துராமன் நடித்த 100வது படம் ஹிட்டு. சிவகுமார், சிவகுமார் நடித்த 100வது படம் கடவுள் அமைத்த மேடை. எஸ்பி முத்துராமன் டைரக்ட் பண்ணி இளையராஜாவோட மியூசிக்கில் சிவகுமார், சுமித்ரா மற்றும் பலர் நடித்து வெளிவந்த படம் கடவுள் அமைத்த மேடை. 1979 வெளிவந்த படம். சிவகுமார் நடித்த இந்த படம் ஃப்ளாப். முரளி, முரளி நடித்த 100வது படம் கவசம். எம்எஸ் மணிமாறன் டைரக்ட் பண்ணி முரளி, சரவணன் மற்றும் பலர் நடித்து 2010 வெளிவந்த படம் கவசம். முரளி நடித்த 100வது படம் கவசம் ஃப்ளாப்பு. சரத்குமார், சரத்குமார் டைரக்ட் பண்ணி அவரே நடித்து நயன்தாரா மற்றும் பலர் நடித்து 2006 வெளிவந்த படம் தலைமகன். சரத்குமாரோட 100வது படம் ஸ்ரீகாந்த் தேவா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். சரத்குமாரோட 100வது படம் ஃப்ளாப். கார்த்திக், கார்த்திக் நடித்த 100வது படம் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். விக்ரமன் டைரக்ட் பண்ணி எஸ் ஏ ராஜ்குமார் மியூசிக் கம்போஸ் பண்ணி கார்த்திக், ரோஜா மற்றும் பலர் நடித்து 1998 வெளிவந்த படம் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். மேக்கிங் சாங்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். கார்த்திக்கோட 100வது படம் ஹிட்டு.
Sathyaraj. Sathyaraj நடித்த 100வது படம் வாத்தியார் வீட்டு பிள்ளை. பி வாசு டைரக்ஷனில் இளையராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணி சத்யராஜ் சோபனா நடித்து 1989 வெளிவந்த படம் வாத்தியார் வீட்டு பிள்ளை. சத்யராஜோட 100வது படம். இந்த படம் ஃப்ளாப் ஆயிடுச்சு. விஜயகாந்த். கேப்டன் விஜயகாந்த் நடித்த 100வது படம் கேப்டன் பிரபாகரன். RK Selvamani டைரக்ஷனில் இளையராஜா மியூசிக்கில் விஜயகாந்த் நடித்த படம் தான் கேப்டன் பிரபாகரன். மேக்கிங்லாம் RK Selvamani சூப்பராக பண்ணிட்டிருப்பார். கேப்டனோட 100வது படம் ஹிட்டு. பிரபு. பிரபு நடித்த 100வது படம் ராஜகுமாரன். RV Udhayakumar direct பண்ணி இளையராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணி 1994 பிரபு, மீனா, நதியா மற்றும் பலர் நடித்து வெளிவந்த படம் ராஜகுமாரன். பிரபு நடித்த 100வது படம் ஃப்ளாப். கமல். உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த 100வது படம் ராஜபார்வை. சிங்கீதம் சீனிவாச ராவ் டைரக்ட் பண்ணி இளையராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணி கமல்ஹாசன், மாதவி நடித்த படம் ராஜபார்வை. இந்த படத்தை சந்திரஹாசனும் சாருஹாசனும் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. கமல்ஹாசன் நடித்த 100வது படம் ஹிட்டு. ரஜினிகாந்த். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த 100வது படம் ஸ்ரீ ராகவேந்திரா. SP Muthuraman direct பண்ணி இளையராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணி ரஜினிகாந்த், விஷ்ணுவர்தன் நடித்து 1985 வெளிவந்த படம் ஸ்ரீ ராகவேந்திரா. சூப்பர் ஸ்டார் ரஜினியோட 100வது படம் ஹிட்டு. இப்படி தமிழ் சினிமாவில் சில நடிகர்கள் 100வது படத்தில் நடித்து படம் ஹிட்டும் ஆயிருக்கு, ஃப்ளாப்பும் ஆயிருக்கு. பட் இதுவரை அவங்களோட முயற்சிக்கு 100 மார்க்ஸ் கொடுத்தே ஆகணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஆக்டரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.